மூஷிகவாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சுத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. நமோ கணபதியே நமோ விரதாபதையே நமோ கணபதியே நம பிரம்மபதையே நமஸ்தே. அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தையே நமோ நமக. ஓம் தத் சத் குருவே முத்துவடுகநாத சுவாமி நமோ நமக. ஓம் பம் பத்ரகாளி நமக. ஓம் கும் குருப்யோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் பிடாரி பொன்னி நமோ நமக. ஓம் ஸ்ரீ அண்ணன்மார் நமோ நமக. ஓம் ஸ்ரீ பாலாம்பிகாயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ சர்ப்பதேவி நமோ நமக. ஓம் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவ
வாசினி போற்றி, வாக்தேவியே போற்றி, ஆடியில் நவராத்திரி போற்றி, ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி, நல்ல குடும்பம் தருவாய் போற்றி, கிரிச்சக்கர ரதம் அமர்வாய் போற்றி, மரகத மாடம் உறைபவள் போற்றி, மஞ்சள் பட்டு உடையாளே போற்றி, சங்கடம் தீர்க்கும் சக்தி போற்றி, வாதாடுவோரை மகிழ்ச்சி ஸ்தம்பினி போற்றி, மகா பாதுகா மந்திரமே போற்றி,
ஐயும் கிளியும் கொண்டாள் போற்றி, பண்டாசுரவதத்தில் லலிதைக்கு
உதவினால் போற்றி, தாரகாசுரனை அழித்தவளே போற்றி, நவரத்ன நன்மணி கொண்டவளே போற்றி, அணிகலன் இடையால் புனிதன முறையால் போற்றி, எட்டு கரம் கொண்டவளே போற்றி, சொப்ன வாராகி சுந்தரி போற்றி, கருநீல வண்ண கார்மேகமே போற்றி, சந்திரன் தலை சூடினாள் போற்றி, வராக மூர்த்தியால் சக்தியே போற்றி, வாழையல் ஞான வாராகி போற்றி, வக்ர தந்த வாராகி போற்றி, சுடர் கொண்ட தோள் மாலை அணிவாய் போற்றி, ஈரேழு உலகையும் நினைத்தால் போற்றி, மனோன்மணி நீதி வாராகி போற்றி, அடியாரை காக்கும் அன்னை போற்றி, எதிர்ப்பவர் பொடி பொடி ஆக்குவாய் போற்றி, நாராயணி காரணி காமினி போற்றி, வேதினி வாச புதுமலர் போற்றி, எக்காலத்திலும் உள்ளவளே போற்றி, புனைந்து எதிரியை விரட்டுவாய் போற்றி, வாமதேவி வாராகி போற்றி, வாராகி மாலையின் நாயகி போற்றி, வீரரை வெட்டி எறிவாய் போற்றி, பிரம்பு கபாலம் கை கொண்டாய் போற்றி, கண்ணுக்கு எதிரே வருபவள் வாய் போற்றி, மலர்கரம் கபாலம் ஏற்பாய் போற்றி, வழித்துணை வரும் வாராகி போற்றி, மாறும் நேமிய படையால் போற்றி, மந்திர வாராகி காளியே போற்றி போற்றி. ஜெய ஜெய தேவி சரணம்,
வாராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டு இது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிரள் அல்லவே வாழை ஞான வாராகியுமே.
ஜெய் ஜெய் வராகி.
மெய் சிரத்தார் பணி யார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிரத்தில் ஏந்தி புலாலினம் நார கடித்துதறி வஜ்ரந்த முகப்பணியார் குத்தி வாய்கிழித்து பச்சை ரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே.
ஜெய் ஜெய் வராகி.
படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பர் பயங்கரதமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடர் கொண்டு தோள் மாலை இட்டு குழாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினான்கு உலகம் நடுங்கிடவே.
ஜெய் ஜெய் வராகி.
நடுங்காராகி நீலி தொழில் இதுவே.
ஜெய் ஜெய் வராகி.
பேய் குலம் அன்னத்தின் தோளால் வாராகி தம்மை என்பரை நோய் குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நோயழித்து பேய் குலம் உண்ண படிகொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பாள் வாராகி என் நாராயணியே.
ஜெய் ஜெய் வராகி.
நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மே ஏசப்படுவர் இழுக்கப்படும் மாலை புவனை திரிபுரை மூன்றுமே வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பிலுண்ணி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே.
ஜெய் ஜெய் வராகி.
வருத்தி பகைத்தீர் என்னோடு அறியாமல் முன்வானவர்க்காக சிரித்து புறமரைத்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்திற் பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தார் வருத்தி பொறிக்குமே.
ஜெய் ஜெய் வராகி.
எங்கும் எரிய கிளிகள் பொழிபட வெம்பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே.
ஜெய் ஜெய் வராகி.
சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்துருவை சுத்தி ரணக்குடரை பிடுங்கி விடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே.
ஜெய் ஜெய் வராகி.
நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்ற நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணி தன்னை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத வேறை வாழ்நாளை உண்ண கொஞ்சி கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குல தெய்வமே.
ஜெய் ஜெய் வராகி.
அது மாமிசந்தனை தின்பால் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளங்கலங்கழிதடித்து விதிவாளில் வெற்றி எறிவாள் வாராகி என் மெய் தெய்வமே. கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூளமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர் கொடியே.
ஜெய் ஜெய் வராகி.
காலும் மனமும் தலையும் குழலைய தெரியலர்கள் மாளும்படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோலும் பகையும் புரியார்கள் வெற்றி உரித்த சங்கம் தம் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டாய் உடல் வேறுபட்டேன்.
ஜெய் ஜெய் வராகி.
வேருக்கு நெஞ்சம் இளையும் தேருக்கு குங்கும கொங்கையில் பூசும் திலகமிடும் மாருக்கு நேமி படையால் தலை வணங்காதவர்க்கே.
ஜெய் ஜெய் வராகி.
பாடக சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர்தமை ஓடவிட்டே கை உலக்கை கொன்றேட்டி உதரமெல்லாம் கோடகதிட்டு வடித்தெடுத்து ஊற்றி குளிக்கும் எங்கள் ஆடக கும்ப இணை குங்கையான் எங்கள் அம்பிகையே.
ஜெய் ஜெய் வராகி.
காம
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி. காமகுழலும் குலையும் பொன்கோலையும் தாமரைப்பூ சேமகழலும் குவிக்க வந்தோருக்கு ஜெகமதனில் வாமகழல களத்தம்மை ஆதிவாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே.
ஜெய் ஜெய் வராகி.
ஆக்கையாக விரிப்பாள் பின் சுக்காக உலர்த்துவாளே.
ஜெய் ஜெய் வராகி.
ஊராகிலும் உடனாகிலும் அவருக்கு உற்றவரோடு ஆறாகிலும் நமக்கு ஆற்றுவரோ அடலாளி உண்டு. காலால் கலந்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு. வாராகி என்னும் சண்ட பிரசண்ட வழி உண்டே.
ஜெய் ஜெய் வராகி.
உலக்கை கலப்பை ஒளி விடுவார் விரும்புகவே.
ஜெய் ஜெய் வராகி.
தஞ்சம் உன்பா பந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்கொடியே.
ஜெய் ஜெய் வராகி.
பொறுப்புக்கு மாறுசை பாழையந்தொழும் பொறுப்பனைய பொறுப்புக்கு நேர் செய்யும் கொங்கையும் மேனியும் வாழ்த்துமென திருப்புக்கடிய வனதீர் குடிகொண்டு எதிர்த்தவர்க்கு நெருப்பு குவால் எனக் கொள்வாய் வாராகி எந்தருந்துணையே.
ஜெய் ஜெய் வராகி.
தேரிட்ட நிர்மல பாதார விந்தம் சிந்தை செய்து நீ சர்வ வசீகரி வாராகி தண்டினி சத்ருவ சம்பினி நீ சங்கேதா வார்த்தாளி வந்துனை வணங்கிட சமயேஸ்வரி நீ பூமிதானேஸ்வரியே. வந்தனம் சோழங்க நல்லூர் பிரத்யங்ரா உடனுரை வாராகி. பங்குடை லலிதையில் ஸ்ரீபுர ரட்சினி போத்னி வாராகி. சிங்கமவற்ற கோஷத்தில் அமர்ந்தே துன்பங்கள் களைபவளே. சங்கு சக்கரம் அபயவரம் ஏர் உலகையே. முன்னம் விசுக்ரன் எனுமசுரன் உயிர் மாய்த்தவள் வாராகி. இன்னும் தாருகாசுரவதம் தனிலே காளிக்கு ஜெயம் தந்தாயே. மின்னும் பண்டாசுரவதமதனில் நீ லலிதையின் துணையானாய். நாடி தினம் தொழ ஓடிய வருவாள் அன்னை வாராகி. பாடி பரவசம் கொண்டிடும் அன்பர் வாக்கினிலே வருவாள். வீடு கொடுப்பவள் வேண்டும் வரம் தரும் பிருகத் வாராகியளே. ஆடியிலே நவராத்திரி பூஜையில் பூரிக்கும் பூரணியே. தலை சூடி மங்கா புகழுடன் பிரத்யங்கிராவுடன் சேர்ந்தே அருள் புரிவார். சங்கடம் தீர் சதுராள் வாராகி எங்களுக்கு பலம் சேர்ப்பார். சங்கடம் தீர் சதுராள் வாராகி எங்களுக்கு பலம் சேர்ப்பார். ஓம் சக்தி வாராகி, மகாசக்தி வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெயம் தரும் வாராகி. மூழல் முகத்தவள் மோனதாய் வேதம் படித்தவள் வேகம் நிறைந்தவள் வேதனை பாதம் பிடிப்பவள் பாவம் குறைப்பவள் பார்வதி சேர்வடிவாள். வாதம் படிப்பவள் வாசம் முடிப்பவள் வாகினி சேர்வடிவாள்.
ஓம் பிரத்யங்கராயை வித்மகே சத்ருநிஷூதின்யை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் பரமந்திர யந்திர தந்திராகர்ஷணாயை நமக. ஓம் சர்வதுஷ்ட பிரதிஷ்டஸ்ரசேதின்யை நமக. ஓம் மகாமந்திர யந்திர தந்திராட்சிண்யை நமக. ஓம் மகாபத்ரகாளி பிரத்யங்கராயை நமக. பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவார். அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை. யாரும் பேச வேண்டாம். முடிஞ்சா நாமாவளியை கூடவே சொல்லுங்க. இல்லைன்னா அம்பாளை கண்முச்சி தியானம் பண்ணுங்க. ஓம் ஐம் க்ளோம் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளோம் பஞ்சமி சித்தி தேவியை நமக. ஓம் ஐம் க்ளோம் வாசவ்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் வைதேகியை நமக. ஓம் ஐம் க்ளோம் வசுதாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் விஷ்ணு வல்லபாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் பராயை நமக. ஓம் ஐம் க்ளோம் வசுந்தராயை நமக. ஓம் ஐம் க்ளோம் வாமாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் தர்மிண்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் அதிசய காரிய சித்திதாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் பகவத்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் ஸ்ரீபுரலட்சுமியை நமக. ஓம் ஐம் க்ளோம் வனப்பிரியாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் காம்யாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் காஞ்சன்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் கபாலின்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் தராயை நமக. ஓம் ஐம் க்ளோம் லக்ஷ்மியை நமக. ஓம் ஐம் க்ளோம் சக்தியை நமக. வசிதாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் ஸ்ரீ சோழங்கநல்லூர் வாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் மகாபிரத்யங்கரா பக்தரக்ஷகாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாயை நமக. ஓம் ஐம் க்ளோம் ஸ்ரீ பாடி வாராக்கியை நமக.
ஜெய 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 தேவி சரணம். வாராகி தேவி சரணம். பூமி மாதா சரணம். புவனம் காப்பாய் சரணம்.
சரணம்.
தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர் பால் மாறிட்ட வந்தமை வாளாயுதம் கொண்டு தெரிய வருவாய்.
நடியவர் மாறிட்டவர்தமை வாளாயுதம் கொண்டு வெற்றி இரு கூறிட்டு எரிய வருவாய்.
வாராகி குல தெய்வமே, வாராகி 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 என்று சீரான அன்புடன் நான் அழைத்தால் என்னென்னை வாராதிருப்பாளோ? வந்து நான் கேட்கும் வரங்களை தாராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கம் அம்மா என் அன்னை வாராகி கருணை கடலம்மா. என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, என் அன்னை கனி கொடுத்தால் தப்பாதம்மா, சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவளை போல் தெய்வம் உண்டோ அம்மா? காண கிடைக்காத தங்கம் அம்மா என் அன்னை வாராகி கருணை கடலம்மா. பாலவாராகி ஞான வாராகி பிருகத் வாராகி பிரத்யக்ஷ வாராகி லகு வாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி உன்மத்த வாராகி ஆதி வாராகி பக்த வாராகி சொப்ன வாராகி சுப்ர வாராகி ஹரித்ரா வாராகி சௌபாக்கிய யோக வாராகி சர்வமங்கள சக்தி வாராகி ஸ்ரீ மகாவாராகி ஸ்ரீ பாடி வாராகி தேவி நமோ நமக. அம்மாவோட தியான மந்திரம். ஓம் குண்டலினி புரவாசினி கண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
சண்ட
அம்மாவோட மூல மந்திரம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி குரு ஐம் க்ளௌம் டக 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 டக
ஓம் ஐம் க்ளௌம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி ஐம் க்ளௌம்
டக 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 கும்பட் ஸ்வாஹா.
கும்பட் ஸ்வாகா மகாவாராகி அம்பிகா ஸ்ரீபாதுகா பூஜயாமி நமோ நமக.
மகாவாராகி அம்பிகா ஸ்ரீபாதுகா பூஜயாமி நமோ நமக.
மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பி மகாவராகியே மன்னித்தருள்வாய். பால்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறிருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். அல்லி அரளி சாமந்தியுடன் மற்றும் இங்கே அர்ச்சித்த மலரில் தவறிருந்தால் மன்னித்தருள்வாய். வெற்றிலை பாக்கே பழத்துடன் விரும்பியதொரு படையலில் குறையேதும் தானிருப்பேன். மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய். தண்டினியே மன்னிப்பாய். வார்த்தாளி மன்னிப்பாய். பாடி வராகி தேவி மன்னிப்பாய் மன்னிப்பாய். ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெயம் தரும் வராகி. பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவார். அம்மா நேரிலே உரையாடுவார். ஆங்கார ரூபமாய் அன்பான வடிவமாய் அன்னையாய் காக்க வருவார். கொடும் வினையாவும் மிதித்தாடுவார். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா சரபேஸ்வரன் சக்தி என்னை காக்கவா. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா சரபேஸ்வரன் சக்தி என்னை காக்கவா. நலம் யாவும் பெருக வேண்டும் அம்மா நீ என்றும் காக்க வேண்டும். நலம் யாவும் பெருக வேண்டும் அம்மா நீ என்றும் காக்க வேண்டும். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா எம்மோடு பேசிட நேரிலே வா. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா எம்மோடு பேசிட நேரிலே வா. பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவார். அம்மா நேரிலே உரையாடுவார். ஈசனாம் சரபேஸ்வரன் இரு சக்திகளில் ஒன்றான சக்தி நீயே. ஓங்கான உன் ரூபம் விஸ்வரூபம் காட்டி ஓங்கார வடிவாகி வா. சந்திர கலையுடன் ஆயிரம் சிங்கமும் மும்மூன்று கண்கள் கொண்டே நீல வஸ்திரம் தரித்து பஞ்சாயுதம் தாய் சிங்கத்தின் மீதேறி வா. தாயே உன் தரிசனம் கோடி புண்ணியம் தந்தாலே போதுமே இந்த ஜென்மம். தாயே உன் தரிசனம் கோடி புண்ணியம் தந்தாலே போதுமே இந்த ஒரு புஷ்பம் போட்டாலுமே எங்கள் வீடெங்கும் உன் வாசமே. ஒரு புஷ்பம் போட்டாலுமே எங்கள் வீடெங்கும் உன் வாசமே. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, எம்மோடு பேசிட நேரிலே வா. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரபேஸ்வரன் சக்தி எமை காக்கவா. பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாய். அம்மா நேரிலே உரையாடுவாய். செவ்வரளி செந்தாமரை எழில் புஷ்பத்தால் மனமுருகி பூஜை செய்தோம். ஆயிரம் நாமங்கள் அர்ச்சித்து ஆவரண பூஜையில் உனை அழைத்தோம். அம்மா அத்தருடன் ஜவ்வாது சந்தன பூச்சிலே யந்திரமாய் வாழும் தாயே, வாழை பழத்திலே மாலைகள் சூட்டியே மனதாரை உனை போற்றினோம். உப்பில்லா வடை செய்து தேனூற்றியே வெண்ணையும் தருகிறோம் நெய்வேத்தியமே. உப்பில்லா வடை செய்து தேனூற்றியே வெண்ணையும் தருகிறோம் நெய்வேத்தியமே. அம்மா நீ ஏற்க வேண்டும், எங்கள் தடையாவும் பரந்தோடணும். அம்மா நீ ஏற்க வேண்டும், எங்கள் தடையாவும் பரந்தோடணும். ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, எம்மோடு பேசிட நேரிலே வா. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரபேஸ்வரன் சக்தி எமை காக்கவா. பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவாள். அம்மா நேரிலே உரையாடுவாள். பகை வஞ்சம் செய்வினையும் பொல்லாத திருஷ்டிகளும் எமை விட்டு ஓட வேண்டும். பொல்லாத கர்மவினை தீயோரும் என்னால் அணுகாமல் காக்க வேண்டும். சீரான வளம் பெருக மன எல்லாம் நீ நிறை என்னாலும் அருள வேண்டும். அதர்வன காளியே ஸ்ரீ பத்ர காளியே உன்னை என்றும் துதிக்க வேண்டும். ரீங்காரம் செய்தபடி நேரில் வருவாள், ஊங்காரம் செய்தபடி சுழன்றாடுவாள். ரீங்காரம் செய்தபடி நேரில் வருவாள், ஊங்காரம் செய்தபடி சுழன்றாடுவாள். அம்மா உன் அருட்கோலமே காண எல்லாமே ஜெயமாகுமே. அம்மா உன் அருட்கோலமே காண எல்லாமே ஜெயமாகுமே.
ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, எம்மோடு பேசிட நேரிலே வா. ஓம் சக்தி தாயே பிரத்யங்கரா, சரபேஸ்வரன் சக்தி எமை காக்கவா. அம்மா பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தார் பிரத்யட்சமாக வருவார். அம்மா நேரிலே உரையாடுவார். அம்மா பிரத்யங்கரா பிரத்யங்கரா என்று அன்போடு அழைத்தாலே பிரத்யட்சமாக வருவார். அம்மா நேரிலே உரையாடுவார். ஓம் சக்தி பிரத்யங்கரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா.
மகாசக்தி பிரத்யங்கரா, ஜெயம் தரும் பிரத்யங்கரா.
பூத்திடும் ரோஜா கோடி பணம் கேட்பதில்லை மாருதி ராஜா, அவன் கொட்டும் பணி நேரத்திலும் பூத்திடும் ரோஜா. ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிற்பானே, சாமி பேரை பாடி நிற்பானே.
தினம் ராமநாத
ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிற்பானே,
தினம் ராமநாத சுவாமி பேரை பாடி நிற்பானே.
வெற்றிலையில் மாலை கட்டுங்கோ, உங்க
வேதனையே சொல்லி சொல்லி மாலை கட்டுங்கோ. துளசியிலே கொழுந்தெடுத்து கோர்த்து கட்டுங்கோ, ராம தோத்திரத்தை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்கோ. ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாமி, அவன் ஓசை தரும் மணி இருக்கும் வாக்குண்ட சாமி. ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாமி, அவன் ஓசை தரும் மணி இருக்கும் வாக்குண்ட சாமி. காத்தடிச்சா புயல் அடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்கம் மனசிருக்க தவிப்பது ஏமா.
கவ்வ கொடுப்பாள் வாராகியன் நாடடியே.
காத்தடிச்சா புயல் அடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்கம் மனசிருக்க தவிப்பது ஏமா.
வெற்றிலையில் மாலை கட்டுங்கோ, உங்க
வேதனத்தை கோர்த்து கட்டுங்கோ, ராம தோத்திரத்தை சொல்லி சொல்லி மாலை கட்டுங்கோ. பொட்டு வச்சு பொட்டு வச்சு பூஜை செய்தாலே அவன் மெல்ல வந்து வாசல் கதவு தட்டிடுவானே.
பொட்டு வச்சு பொட்டு வச்சு பூஜை செய்தாலே அவன் மெல்ல வந்து வாசல் கதவு தட்டிடுவானே. மெட்டெடுத்து ராமனுக்கே பாட்டெடுத்தாலே அவன் மெல்ல வந்து தாளமிட்டு கேட்டிருப்பானே. மெட்டெடுத்து ராமனுக்கே பாட்டெடுத்தாலே அவன் மெல்ல வந்து தாளமிட்டு கேட்டிருப்பானே. எட்டடையில மாலை.